ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. இப்போ ஃபோர் ஓ கிளாக் அங்கே மீட்டிங் இருக்குது. த்ரீ தேர்ட்டிக்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you, tata.
ഓയ്, എന്താ ചെയ്യുന്ന ഭാര്യ? കാഫി കളിച്ചു, ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് കളഞ്ഞു, റൂമിലേക്ക് കുളിച്ച് റെഡിയായി. അവിടെ ഫോർ ഓ ക്ലോക്ക് മീറ്റിംഗ് ഉണ്ട്. ഞാൻ ഒരു ത്രീ തേർട്ടി ഇവിടെ ഇരുന്ന് ചെല്ലാം. എന്നാ കാര്യം? Miss you, love you, happy Onam wishes എൻ്റെ ഭാര്യ.
ஓய், என்ன பண்றீங்க மக்களே? குக் வித் கோமாளியில எலிமினேட் ஆயிட்டேன். ம், வீட்டு வந்துட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டேன். இப்போ குக் வித் கோமாளி போக முடியாது. மூணு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. டூ தேர்ட்டி இங்கிருந்து கிளம்புறேன். காஃபி குடிச்சிட்டேன். Love you, miss you.